So the problem here is, I think, it is a collective failure. It is not just that one individual.
அனைவருக்கும் வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி நடிகர் அஜித் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாருங்க. அதில் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை, just not one individual response, collective failure, we are all response அப்படிங்கிறாருல. இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு விஜய் ரசிகராக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அஜித் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டாரு, விஜய் மட்டும் இந்த கரூர் ஸ்டாம்பேட்டுக்கு வந்து காரணம் இல்லை, எல்லாரும் தான் காரணம், போலீஸ், ஸ்டாலின் எல்லாரும் தான் காரணம், அங்கே இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி, ஆம்புலன்ஸ் எல்லாரும் தான் காரணம் அப்படி சொல்லிட்டாரு. அப்போ இண்டிவிஜுவல் காரணம் இல்லை அப்படின்னா விஜய் காரணம் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாரு. அப்போ விஜய்க்கு வந்து அஜித் சப்போர்ட் பண்ணுறார், சப்போர்ட் பண்ணான்னு சொல்லி இவங்க பரப்புறாங்க. அதில் அடுத்த ஒரு வார்த்தை இருக்குல்ல,
It is a collective failure. We are all responsible, including my own self.
அதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ நம்ம சொல்கிறது அஜித்துடைய அடுத்த வார்த்தையை தான் நம்ம சொல்லிருக்கோம், அது புரியாத தற்குறிய அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து சொல்கிறாரு, இன்க்ளூடிங் my self response, நானும் தான் அதில் ஒரு ரெஸ்பான்ஸாக இருக்கேன் அப்படிங்கிறார். இப்போ இந்த இடத்துல தான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman பேசுகிறது அப்படியே பேசுகிறாரா. அப்போது விஜய் வந்து என்ன அந்த வீடியோவில் சொன்னார், அதாவது போலீஸ் வந்து ஒரு இடம் கொடுக்குறாங்களாமா, அந்த இடத்துல நாங்கள் வந்து எங்களுடைய அந்த கூட்டத்தை கூட்டிகிட்டு போயிட்டோம், மக்களாகிய தெய்வங்களை வந்து சொல்கிறாங்க, இந்த தப்பு காரணம் வந்து காவல்துறை தாங்கிறாங்க, முதலமைச்சர் MK Stalin என்ன அப்படின்னு அவர் பேசினார்ல, அதுதான் தப்பு நம்ம சொல்கிறோம். அப்போது அஜித் என்ன சொல்கிறாருன்னா, நானும் தான் ரெஸ்பான்சிபிள், விஜய் ரெஸ்பான்சிபிள், விஜய் மட்டும் ரெஸ்பான்ஸ் சொல்ல முடியாது, அது எல்லா கலெக்டிவ் ஃபெயிலியரு, அதே மாதிரி நானும் ரெஸ்பான்சிபிள்ங்கிறார். இப்போ இதே வார்த்தையை விஜய் சொல்லியிருந்தாருன்னா நம்ம எதுக்கு இப்போ வந்து விஜயை போட்டு புழக்க போகிறோம், விஜயை போட்டு புழக்க வேலையே இல்லையே, இந்த மாதிரி என்னை மக்கள் பார்க்க வர்றாங்க, அதில் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துருச்சு, அப்போ நடந்தது வந்து இந்த மாதிரி ஏற்றுக்க முடியாது, இதுக்கு நான் வந்து வருந்துறேன், நானும் தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு விஜய் பேசியிருந்தாருன்னா நம்ம வந்து விஜய் அடிச்சிருக்க போகிறதே இல்லை. அந்த அளவு உட்காந்துட்டு போலீஸ் தான் காரணம், அது மக்களாகிய தெய்வங்கள் வந்து போலீஸ் தான் காரணம்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறனால தான் நம்ம இவ்வளோ தூரம் விஜயை போட்டு புழக்க வேண்டியா இருந்துச்சு. இது மொதல் பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் என்னென்னா, இப்போ விஜய் ரசிகர்கள் இப்படி பரப்புறாங்க. அடுத்து இந்த பக்கம் ஒரு Payroll கும்பல் என்ன பண்ணுதுன்னா,
Stop this obsession with showing our clout, by gathering a crowd. And
விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு, விஜய் காசு வாங்கிட்டு அஜித்தை வந்து போட்டு என்ன பண்ணுது, அஜித் வந்து நீ எல்லாம் ஒரு நடிகனா, இப்போ நீ சொல்கிறியே எனக்கு வந்து ரசிக மன்றம் வேணாம், நீ கலைக்கிற, ஏன் கலைக்கிறேன்னா அது வந்து நீ கலைச்சேன்னா அப்போ தான் இன்னும் ரசிகர்கள் அதிகமாக வருவாங்க அப்படிங்கிறனால கலைச்ச. ஏன் இவங்க அஜித் வந்து ஏகே ஏன் போட்ட தலைன்னு சொல்லும் போது மகாநதி சங்கர் வாயை மூட வேண்டியதானே. ஒருத்தர் பேசின வீடியோ வந்து இணையத்தில் சம வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது ஏகே வந்து இந்த நேரத்தில் தும்முனாதான் அது வந்து இதாகும் அப்படின்னு சொல்லி தும்பி இருக்கார் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசினார்ல, யாரும் பேர் சொல்ல வேணாம். அவர் வந்து சொல்கிறார்ல, அவர் அந்த அந்த வீடியோவில் அவர் சொல்லங்குள்ள எனக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இவர் காசு வாங்கிட்டு தான் அவர் வந்து அஜித்தை வந்து அடிக்கிறார். ஏன்னா அஜித் சொன்ன அந்த விஷயத்தை நான் இப்போ சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு வந்து புரியும். அவர் என்ன சொல்கிறார், ரசிக மன்றத்தை கலைச்சேன், ஏன் கலைச்சேன், என் போட்டோக்கு வந்து என்னுடைய படத்துக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணுறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது, ரசிக மன்ற பேரில் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து அழிச்சிக்காமல் உன்னுடைய அப்பா அம்மா போய் பாரு, படம் வந்துச்சுன்னா படத்தை மட்டும் இது பண்ணிட்டு போ, படத்தை பார்த்துட்டு போ, அவ்வளோதான், மற்றபடி எனக்கு போஸ்ட் ஓட்டுறது இது பண்ணுறது தலைவா அப்படின்னு சொல்லிலாம் எதுவுமே சொல்லாத அதில் முக்கியமாக இந்த மாதிரி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு வந்து போய் உன்னுடைய குடும்பத்தை அதில் சொல்கிறார், ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு போகிறோம், அங்கே கூட்டம் நெரிசல் வரும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் என்னுடைய குடும்ப பெண்களை, என்னுடைய குடும்பத்தை நான் கூட்டிகிட்டு போய் என் குடும்பத்தை வந்து நான் இந்த மாதிரி வந்து ஒரு சாவு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறத சொல்கிறார்ல. இப்படி சொன்னனால ஒரு சமூகத்துக்கு நல்ல கருத்தை சொன்னால இவனுங்களுக்கு என்னென்னா காசு வாங்கிட்டு அவரை போட்டு அடிக்கிறாங்க. அதில் அவர் சொல்கிறத நல்லா கேளுங்களேன். நான் இங்கிலீஷ்லேயே அவர் பேசுகிறது நம்மளுக்கு தமிழில் நான் அது நல்லா புரியும் நம்மளுக்கு. அவர் இங்கிலீஷில் தான் பேசுகிறாருன்னா தமிழர்களுக்கு ஓரளவுக்கு எல்லா இங்கிலீஷும் தெரியும். இவனுக்கு உட்காந்துட்டு பெரிய லாடு மாதிரி அதுக்கு இந்த அப்சஷன் வார்த்தைக்கு இந்த அர்த்தம், இந்த வார்த்தைக்கு இந்த அர்த்தம்னு சொல்லி உருட்ட தேவையில்ல. அதாவது Karur stampede individual not responsible, we are not responsible அப்படிங்கிறாரு. I think part of the media of this அப்படிங்கிறாரு. மெயினாக அவர் சொல்கிறது என்னென்னா, இந்த மீடியா அப்படிங்கிறதா, மீடியா தான் என்ன பண்ணுதுன்னா ஒருத்தனை அந்த நடிகனுக்கு வந்து ஓவர் முக்கியத்துவம் கொடுக்குது. அப்போ ஓவர் முக்கியத்துவம் கொடுக்குறனால அந்த ஹைப் ஏறுது. அப்போ அதில் வந்து தவறு நடக்க மெயினான காரணம் இந்த மீடியாங்கிற. அடுத்து சொல்கிறாரு, have become a society obsession with a gathering so a crowd all அப்படிங்கிற எல்லாத்தையும் சொல்கிறார். ஆளுங்கிற வார்த்தையை முடிக்கிறாரு. அதாவது சொசைட்டி பிகம் ஏ சொசைட்டி, சொசைட்டியில் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா பெரிய கூட்டம் கூட்டணும், அதான் கேதரிங், அப்படியே பல லட்சக்கணக்கான மக்கள் வரணும், அந்த க்ரௌடு வரணும் அப்படிங்கிற மனப்பான்மை மக்கள்கிட்ட இருக்குன்னு விஜய் குறிப்பில்லை, நான் திமுக யாரையுமே குறிப்பில்லை. அவர் பொதுவாக சொல்கிறார், அந்த க்ரௌடு மண்ணில் க்ரௌடை கூட்டணும், க்ரௌடை கூட்டி நான் தாண்டா மாசு, நான் தாண்டா ஆள் அப்படிங்கிறத காட்டணும் அப்படிங்கிறத முதல் பாயிண்டாக சொல்கிறார். அடுத்து சொல்கிறாரு, this is collective failure, ஒருத்த ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி just a one individual collective failure அப்படின்னு சொல்லிட்டு மைசெல்ஃப். அடுத்து இதுதான் முக்கியமான வார்த்தை. இந்த வார்த்தைக்காக தான் அஜித்தை போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இவனுங்க வந்து ரொம்ப கேவலமாக கீழ்த்தரமாக வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறது புரியுது. ஸ்டாப் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் அப்சஷன், அந்த மணலையை வந்து விடுங்கடா, கூட்டம் கூடுங்கிற மணலையை வந்து விடுங்கடா. So a crowd getting gathering அப்படிங்கிறாரு. முதல்ல நீங்கள் இந்த கேதரிங்கு, அதே மாதிரி இந்த அப்சஷனை, இந்த க்ரௌடை காட்டுற இந்த இது இருக்கு இல்லையா, இதை வந்து நிறுத்தணும். அதான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டியை வந்து நிறுத்தணும். அப்படி நிறுத்துறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சொல்லணும், நம்ம ரசிகர்களுக்கு நம்ம சொல்லணும். இந்த மாதிரி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு அவ்வளோ க்ரௌடாக போனீங்கன்னா அதில் அந்த கூட்ட நெரிசலை ஏற்படுத்தாதவாறு நீங்கள் வந்து செயல்படணும். சும்மா முந்திக்கிட்டு அப்படியே போய் வந்து அப்படியே இடத்த பிடிக்கணும் சீட்டமா அப்படின்னு சொல்லி ஓடாதீங்கடா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும், ஸ்டாப் பண்ண சொல்லணும் இதை அப்படின்னு சொல்கிறா. இதில் ஏதாவது தப்பு இருக்கா? இப்போ ஒரு ரசிகர், ஒரு இப்போ விஜயுடைய ரசிகர்னு எடுத்தீங்களேன், அவன் வந்து ஒரு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ. இப்போ நானே மெர்சல் படம் பார்க்க போனேன். எங்கள் ஊர் சாதாரண ஊர், அந்த ஊர்லேயே கிட்டத்தட்ட வந்து 1000 பேர் போயிருக்கோம்னா அப்படியே முட்டிக்கிட்டு அந்த கதை கேட்டை திறக்கக்குள்ள அப்படியே முட்டிக்கிட்டு போகிறோம். அதனால அதுலேயும் ஒரு படி மேலே விஜய் ஒரு தேட்டரே வந்து விஜய் ரசிகர் என்ன பண்ணாங்க, காலி பண்ணாங்க. அது உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்போது அந்த மாதிரி வெறி பிடிச்சி பண்ணாதீங்கடா, அது வெறி பிடிச்சி பண்ணுறது தப்புடா. அப்போது நீங்கள் படத்தை மட்டும் பாருங்கள். அப்போ நீங்கள் வெறி பிடிச்சி ஓடுவீங்க. அவங்க கூட வந்து இன்னொரு பெண்ணோ இன்னொரு ஒரு பையனே வந்து இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எல்லாமே வயசு பசங்க 40 பேர் செத்துதான் அந்த கூட்டத்தில் அப்படி போய் ஆன்னு போகிறீங்களே, இது வந்து ஒரு கேவலமான மனநிலை. இதை வந்து நிப்பாட்டுங்கடா. க்ரௌடில் இந்த கூட்ட நெரிசலில் அது மாஸ் காட்டணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறவங்களே பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் போய் சாகாதீங்க. அப்படி போகிறது வந்து தப்புங்கிறாருல. இதில் ஏதாவது தப்பு இருக்கா?
எந்த தப்பும் இல்லை. ஆனால் அவரை என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பி கேட்ட அசாசன் பண்ணுறாங்க. அப்போ நீ உன்னுடைய பேரை வந்து தலைன்னு சொல்லி கூப்பிட்டு மகாநதி சங்கர் முதல்ல கூப்பிடும்போது வாயை மூடி இருக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் என்ன பேச்சு? இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு பேச்சு? ஏகேன்னு வச்சுக்க அப்புறம் ஏன்னு கூப்பிட சொல்லுவியா அப்படின்னு. அப்போது அதுலேயும் அவர் ஏன் இந்த வன்மத்தை கக்கணும்? ஒரு நடிகர், புகழ்பெற்ற நடிகர் இருக்கிறாரு, அவர் சொல்கிறாரு இந்த மாதிரி வந்து எனக்காக நீங்கள் போஸ்ட் வைக்காதீங்க, எனக்காக ரசிக மன்றம் கட்டாதீங்க, ரசிக மன்றம் கட்டிட்டு இதில் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, பால் ஊற்றி இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பம் பாதிக்கும், நீங்கள் போய் வேலையை பாருங்கள், வெட்டியை பாருங்கள், உங்கள் அப்பா பாருங்கள், உங்கள் அம்மா பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது நல்லதானே. அதை வரவேற்கணும் தானே நம்ம. ஒரு புகழ்பெற்ற நடிகர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் ஒரு மாசாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க? அப்படி நீங்கள் பண்ணுறது என்ன ஆகுதுன்னா ரசிகர்களை வந்து இன்சர்ட் பண்ணுற மாதிரி ஆகுது. ரசிகர்களை இவர் வந்து இன்சர்ட் பண்ணுறாரா? என்ன இன்சர்ட் பண்ணுறாரு இவர்? இப்போது தமிழ்நாட்டில், இந்தியாவில் எல்லா இடத்துல என்ன இருக்குது? ஒரு நடிகர் போனார்னா கூட்டமாக கொய்யின்னு கூடிடுவானுங்க. அப்படி கொய்யின்னு கூடினா என்ன ஆகும்? 4 பேர் சாவான். அப்படி தான் ஆந்திராவிலையும் ஒருத்தன் வந்து புஷ்பா 2 படத்தை நடித்தவன் அதில் போய் பார்க்க போய் சாகிறது. அப்போ அது வேண்டாம்னு சொல்லி ஒருத்தன் தவிர்த்திருந்து நான் படத்தில் மட்டும் என்னைய பார் ரசி, அதோட நிப்பாட்டிக்கோ, மற்றபடி கூட்டம் கூட்டி நான் உன் உயிரை நான் என்ன பண்ண மாட்டேன், பணையம் வைக்க மாட்டேன். இந்த 41 உயிரை பணையம் வச்சது யாரால இறந்தாங்க? விஜய் அப்படிங்கிற தனி மனிதன் வரணுந்தா தானே வந்தாங்க. எல்லாருமே ஓப்பனாக சொல்கிறாங்களே, வேறு எடப்பாடி வந்திருந்தா நாங்கள் வந்திருக்க மாட்டோம், அப்படின்னு seeman வந்திருந்தா இவ்வளோ கூட்டமாக நான் அப்படியே இவ்வளோ வந்திருக்க மாட்டோம், விஜய் வந்துட்டான் சினிமா நடிகன், அப்போ நாங்கள் பார்க்க வந்தோம் அப்படி தானே சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு முழு காரணம் விஜய் தானே. அப்போ அது நடக்க 40 விஜய் அஜித் வந்தாலும் அது நடக்குமே. அதான் அஜித் சொல்கிறாரு, நான் வந்தாலும் அது நடக்கும். அப்போ அது நடக்கக்கூடாதுன்னு பேசுகிற அஜித் வந்து தப்பான். ஏன் நீ ஃபஸ்ட்டோ வந்து உன்னுடைய படம் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் வந்து பார்க்காதீங்கன்னு சொல்லுவியா அப்படிங்கிறாப்புல. ஏன் இப்போ சொன்னாலும் எப்போ சொன்னாலும் ஒன்று தான், என்னுடைய குடும்பத்தை நான் அந்த மாதிரி ஒரு பாதிப்புக்குள்ளான இடத்த கூட்டிகிட்டு போக மாட்டேன், நெருக்கடியான இடத்துக்கு கூட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படிங்கிறது சரிதானே? அவர் சரியாக தான் பேசுகிறாரு. அவருடைய பேச்சு எல்லாமே இந்த இடத்துல இந்த கரூர் ஸ்டாம்பேட் பற்றி சொன்ன விஷயங்கள் அத்தனை உண்மை. நானும் பொறுப்புங்கனார்ல, அதுதான்டா ஒரு ஜென்டில்மேனுக்கு அழகு. அண்ணன் seeman சொன்னாரா, நானும் பொறுப்புனார்ல, இந்த மாதிரி 41 இறந்துருக்காங்க, நானும் பொறுப்பு, எல்லாரும் பொறுப்பு. அதுதான் ஒரு மனிதத்தன்மை, அதுதான் ஒரு நேர்மை. இவரை மாதிரி அதுக்கு காரணம் வந்து போலீஸ் கொடுத்த இடத்துல நாங்கள் பேசிட்டு போயிட்டோம், மக்கள் தெய்வங்களே போலீஸ் தான் காரணங்கிறாங்க, நானே காரணம் இல்லை அப்படின்னு சொன்னால் எப்படி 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 அதை வந்து ஏற்றுக்க முடியும்? அப்போ அந்த பக்கம் இருக்க உண்மையை பேசாமல் அஜித்தை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க இந்த Payroll கும்பல். அப்போ இவங்க எல்லாம் எந்த அளவுக்கு காசு வாங்கிட்டு வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். அப்போ இண்டிவிஜுவல் கிரியேட்டர் நம்மளை மாதிரி ஆட்கள் நம்ம இதை பற்றி பேசி ஆகணும். நம்ம இதை பற்றி பேசினாதான் ஓஹோ அஜித் சொன்ன வர கருத்து வேற, இந்த விஜய் கட்சிக்காரன் பரப்புறது வேற. ஆனால் இப்போ அஜித் சொன்னது இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ கலாச்சாரம், இந்த மாதிரி ரசிகனான யாரையுமே அவர் பொதுவாக தானே சொல்கிறாரு. அவர் பொது have become a society obsession with gathering crowd, gathering show crowd ஆளுங்கிறாரு. இது எல்லாமே இந்த சொசைட்டியில் எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறாங்க. ஒரு கூட்டத்தை கூப்பிட்டு அப்படி மாஸ் காமிக்கணும் அப்படின்னு தான் எல்லாம் நினைக்கிறாங்க. அப்போ அதை நிப்பாட்டுங்க, அதை ஃபஸ்ட்டு ஒவ்வொருத்தரும் நிப்பாட்டுங்கன்னு தானே சொல்கிறேன். இதில் என்ன தப்பு இருக்குது? அது சினிமா தேட்டரா என்ன, ரசிகர் பார்க்க இந்த மாதிரி அஜித் பார்க்க வர கூட்டம், விஜய் பார்க்க வர கூட்டம், விஜயகாந்த் வர எல்லாமே ஒன்று தானே.
அப்போ ஒழுக்கமான ஒரு கூட்டத்தானே உருவாக்கணும். நாம் தமிழர் கட்சிக்காரன் வர்றானா ஒழுக்கமாக இருப்பான், அதுதானே, அது மாதிரி தானே இருக்கணும். அதை ஒரு நடிகர் சொல்லிட்டாருன்னொடனே இவனுங்க பொங்குறானுங்க Payroll கும்பல். இருக்கட்டும், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.